திமுக ஆயிரம் கோடி ஊழல், திமுகவை விடமாட்டேன், இழுத்து மூடுவேன், கிழிப்பேன், குதிப்பேன், இந்த மாதிரி வந்து அண்ணன் பார் கம்பி மேலே நடப்பார், அண்ணன் பார் கத்தி மேலே நடப்பார் அப்படிங்கிற மாதிரியான குரலியத்தெல்லாம் காமிச்சுக்கிட்டு இருந்தான். இது பாஜகவுல எடுபடல. தம்பிய தம்பி நீங்க மூடிக்கிட்டு பால் தப்பா வாயில வச்சு உட்காருங்க அப்படின்னு உட்கார வச்சுட்டாங்க. என் பேரை சொல்ற, உன் பேரு நரேந்திர மோடி தானே, நரேந்திர மோடி நரேந்திர மோடி தானே கூப்பிட முடியும், உட்காரி அங்கிட்டு அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு அண்ணாமலை வந்திருப்பானே. அண்ணாமலை வந்து வெரி டேஞ்சரஸ் மேன். அவருக்கு வந்து சைக்காலஜிக்கலா பிரச்சனை இருக்குன்னு நம்ம வந்து பல பல இதுல சொல்லியிருக்கோம். அண்ணாமலை வந்து விஆர் கிளாஸ போட்டு டெய்லி மூணு மணி நேரம் கேம் விளையாடுவாப்புல. அவருக்கு எல்லாமே அது அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் குடும்பம், அரசியல், பிசினஸ் எல்லாமே கேம் தான். நாம ஜெயிக்கணும், ஏதாவது ஒண்ணு செய்யணும், அந்த இடத்த பரபரப்பா வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் அண்ணாமலை இருந்தாரு. இன்னைக்கு நயினாருடைய நோக்கம் வந்து மாநில தலைவர் ஆகிறது கிடையாதுன்னா ஒரு எம்பி ஆகி ஒரு மத்திய இணையமைச்சர் ஆயிடணும், அந்த வந்து கேபினெட், அதாவது அந்த வந்து கேபினெட் கேடர்ல போகணுங்கிற ஒரு நோக்கம் தான். அடுத்த மாநில தலைவர் வந்து யாருன்னா அவங்க ஒரு பெண். அவங்க வந்து நீங்க நினைக்கிற மாதிரி வந்து வானதி சீனிவாசனோ இல்ல வந்து தமிழிசை சவுந்தரராஜனோ இல்ல இந்த பக்கம் குஷ்புவோ இல்ல இந்த பக்கம் வந்து நமிதாவோ இல்ல இந்த பக்கத்து வந்து இந்த கஸ்தூரி மாமியோலாம் கிடையாது. அவங்க ஒரு பெண், ஆனா அவங்க வந்து நியூ ஃபேஸ், புதுமுகம். இங்க அண்ணாமலைக்கு தமிழ்நாட்டுல ஆர் எஸ் எஸ் பின்புலம் செந்தில், இவனுங்க ரெண்டு பேரு செந்திலும் அண்ணாமலையும் சேர்ந்து அடிச்ச பணம் ஒரு எட்நூறு கோடி சொல்றாங்க. எட்நூறு கோடிங்கிறது ஒரு சராசரியா தான் வச்சுக்குவோம். Senthil, Annamalai, R S S, பாஜக பிளான் பண்ணி அடிச்சுட்டானுங்க. இதுக்கு முன்னாடி அண்ணாமலையினுடைய சொந்த அக்கா புருஷனான சிவகுமாருக்கு வேண்டப்பட்ட, அண்ணாமலைக்கு வேண்டப்பட்ட அண்ணாமலையார் சாம்பர் கம்பெனில, மணல் கம்பெனில வந்து இன்கம் டாக்ஸ் ரைட் எல்லாம் வந்துச்சு. இதெல்லாம் எதுக்குன்னா அண்ணாமலை இருக்கக்கூடிய விஷயங்களை புடுங்கிறதுக்காகவும் அண்ணாமலையை மிரட்டி மூடிக்கிட்டுறான்னு சொல்றதுக்காகவும் தான் வந்துச்சு. இதுல இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வந்துச்சு. அதை எடுத்து நோண்டி தோண்டி பார்த்தா அண்ணாமலை பல நாடுகள்ல பிசினஸ் வந்து இது இதுன்னு பல நாடுகள்ல பிசினஸ் வந்து டெவலப் பண்ண விரிவாக்கம் செஞ்சுட்டான். இதுல வந்து ஆர் எஸ் எஸ் காரணமான செந்திலுக்கும் இதுல வந்து பெரிய பங்கு. செந்தில்ங்கிறவன் சும்மா ஏப்ப சேப்ப கிடையாது. ஆர் எஸ் எஸ்ல கண்ட பிரச்சாரக்கா இருந்து ஜில்லா பிரச்சாரக்காகி, விபாக் பிரச்சாரக்காகி, அதற்கப்புறம் சக பிராந்த பிரச்சாரக், பிராந்த பிரச்சாரக், சேத்திர பிரச்சாரக், இன்னைக்கு தேசிய அளவுல பொறுப்புல இருக்கான். அவனும் இவனும் சேர்ந்து பயங்கரமா அடிச்சிட்டானுங்க. இதுல பி எல் சந்தோஷுக்கும் ஒரு பங்கு. இந்த விஷயம்லாம் நரேந்திர மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் இன்டெலிஜென்ட் பியூரோ வந்து இந்த விஷயத்துல ரிப்போர்ட் போட்டு கொடுத்துட்டாங்க. அண்ணா அண்ணாமலை நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண பால் டப்பி வாயம் கிடையாது, பால் குடிக்கிற பப்பா கிடையாது, உங்களையவே முழுங்கி ஏப்பம் விடுற ஒரு ஆளு, இவ்வளவு பெரிய அசைச்சு இவ்வளவு பணம் போயிருச்சுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம போன எலெக்ஷன்ல வந்து அண்ணாமலை கொடுத்த வாக்கு என்னன்னா, நான் இருபது டு இருபத்தஞ்சு சீட்டு ஜெயிப்பேன், நான் கழட்டிடுவேன், நான் வந்து ஒரு தனியா ஒரு கூட்டணி அமைச்சிட்டேன், அதிமுக தேவையில்ல அப்படின்னு அண்ணா அப்படின்னு அண்ணாமலை சொன்னதை நம்பிதான் வந்து எல்லாம் செஞ்சாங்க. கடைசியில அண்ணாமலை சொன்னதை செஞ்சு காட்டல, அந்த பிரச்சனை ஓண்டுச்சு. அதனால அண்ணாமலை காப்பாத்துறதுக்காக தான் பி எல் சந்தோஷ் வந்து அண்ணாமலைய நீ படிக்க போறன்னு நீயே ஒரு இது கதையை கொடுத்துட்டு கிளம்பி போயிடுறா, இங்க இருக்காதடா, நீ இருந்தன்னா உன் மேல என்ன கோவம் அதிகமா வரும்டா, நீ ஏதாவது அங்கேயும் இங்கேயும் வாயை கொடுத்து வைப்ப, அதை சமாளிக்கிறதுக்கு எனக்கு தலைவலி ஆயிடும் அப்படின்னு சொல்லி பி எல் சந்தோஷ் சத்தம் போட்டுதான் அண்ணாமலைய படிக்க அனுப்புற.
அப்படிங்கிற ஒரு பேனர்ல அமுச்சு வச்சாங்க. இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்க இங்க இருக்கக்கூடிய எல்லா சேனல்லையும் ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணது இந்த விஷயத்தை நாம தான் ஓபன் பண்ணணும். நமக்கு வந்து பாஜக இருக்கக்கூடிய முக்கியமான சோர்ஸ்கள் சொன்ன விஷயம் அது. இப்ப அடுத்து அண்ணாமலையை வந்து இந்த அளவுக்கு வந்த பிறகு இனிமே அண்ணாமலையை வச்சிருக்க கூடாது. ஏன்னா இவன் வந்து ஏகப்பட்ட பணம் போயிருச்சு, இவன் வந்து ஒரு பெரிய கரப்டட் பர்சன் ஆயிட்டான். நாளைக்கு இந்த விஷயம் எப்ப வந்து ஆதாரப்பூர்வமாக வெளியே வந்தாலும் பாஜகவுக்கு வந்து நமக்கு வந்து கெட்ட பேரு, சவுத்துல நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாத, இது நாளைக்கு ஒண்ணுமே செய்ய முடியாத அளவுக்கு இது போயிரும். ஏன்னா நம்ம வந்து அண்ணாமலை வந்து ஒரு வந்து ஸ்ட்ரிக்ட் போலீஸ் ஆபீசர், ஒரு வந்து கிளீன் ஹேண்டு, அப்படி இப்படி சுத்தம் கிட்டெல்லாம் வந்து பில்டப் கொடுத்து உட்கார வச்சோம். கடைசியில இவனும் ஒரு பெரிய அசுத்தம்டா, சின்றடா, பொறுக்கிடாங்கிற மாதிரி விஷயம் வெளியே வந்தா நம்ம கெட்ட பேரு. அப்ப அண்ணாமலை வந்து அப்ப அண்ணாமலையினுடைய தற்குறித்தனத்துக்கு அவன் வந்து காசு அடிக்கிறதுக்கு நாம பலிகடா ஆயிடக்கூடாது, நாம தான் என்னைக்குமே காசு அடிக்கிற இடத்துல நாம தான் இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல அண்ணாமலையை கட் பண்றதுக்கான முடிவெடுத்து கட் பண்ணி விட்டுட்டாங்க. அன்னைக்கு எவ்வாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது, திமுக அது திமுக கூட்டணி ஆட்சிக்கு வரக்கூடாது, அதுக்கு என்ன வேணாலும் நீ செய், நான் கூட இருக்கேன், நாம வரணும், திமுக வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து டீல் பேசதான் எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு amitshah பேசினாரு. amitshah இருந்துட்டு ஓபிஎஸ் டிவி டிடிவி எல்லாம் என்னைக்குமே வந்து ஒப்புக்கு சப்பானி தான், நீங்க அவங்கள பெருசா எடுத்துக்காதீங்க, நாங்க அவங்கள தள்ளி தான் வச்சிருக்கோம், அவங்க அவ்வளவுதான், நீங்க கட்சை ஸ்ட்ராங் பண்ற வழியை பாருங்க, அதிமுக சின்ன உங்களுக்கு தான், ரெட்டலை சின்னம் உங்களுக்கு தான், நீங்க அதை பண்ணுங்க, நம்ம கூட கூட்டணியில இருங்க, நாம சேர்ந்து செய்வோம் அப்படிங்கிற கமிட்மெண்ட்டை amitshah எடப்பாடிக்கு கொடுத்துட்டாரு. அந்த இந்த படம் பார்த்திருக்கீங்களா? கவுண்டமணி ஒரு படத்துல ஏ இங்கே புஷ், ஏ இங்கே புஷ், ஏ அப்படியே புஷ் அப்படின்னு அந்த மாதிரி அந்த மாதிரிதான் அண்ணாமலை. அண்ணா ஆமாங்கண்ணா, அண்ணா இப்படிங்கண்ணா, அண்ணா அப்படிங்கண்ணா அப்படிதான் நயினார் நாகேந்திரனை போடணுங்கிறது தான் அமித்ஷாவுடைய விருப்பம். இப்ப எல்லாம் முன் இப்ப எல்லாம் திமுக போனா கூட நாம வந்து அடுத்ததுல எம்எல்ஏ ஆயிட்டோம்னா மந்திரி ஆயிடலாங்கிற ஒரு கனவும் நயினாருக்கு உண்டு. திமுக இருக்கக்கூடியவங்க இங்க இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனுக்கு ரொம்ப க்ளோஸா இருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட amitshah தான் நயினார் இனிமே வேணாம் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு amitshah வந்துட்டாரு. அதனால நயினார் நாகேந்திரன் கிடையாதுங்க.
வணக்கம், இது Media Voice Tamil. நான் உங்க ஷானவாஸ். இந்த வலைகாணல பார்த்தீங்கன்னா சமூக செயல்பாட்டாளர் திரு சத்யபிரபு அவர்களை தான் சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் தோழர்.
அண்ணே வணக்கண்ணே.
சொல்லுங்க, இது உங்களுடைய அரசியல் பார்வை. அதிமுக பாஜக தொடர்ந்து இந்த செங்கோட்டையன், அப்புறம் மாநில தலைவர் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா பாஜகல இனி மாநில தலைவரா பயணிக்க மாட்டாரு அப்படி.
ஆனா ஆக்சுவலா அண்ணாமலை வந்து சொல்ற விஷயம் என்னன்னா, அதிமுக கூட பாஜக கூட்டணி வச்சுச்சுன்னா நான் சொன்ன மாதிரி நான் வந்து ராஜினாமா செய்வேன் அப்படிங்கிறாப்புல இல்ல, அதெல்லாம் கதனை. அதிமுக பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுனால அண்ணாமலை வந்து ராஜினாமாலாம் செய்யல. அண்ணாமலைக்கு மனசுல என்னமோ பெரிய சூரிய வம்சம் இதுன்னு சூரிய வம்சம் சக்திவேல் கவுண்டர்னு நினைப்பு. நான் சொன்ன வாக்க மாற மாட்டேன், நான் கொடுத்த வாக்க மாற மாட்டேன், அந்த ஸ்டைல்ல உருட்டிட்டு இருக்காப்ல. இதெல்லாம் கிடையாதுன்னு அண்ணாமலைய டெல்லி தலைமை அங்க இருக்கக்கூடிய நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் அண்ணாமலையை நீக்கி விட்டார்கள். இவன் தேவையில்ல, இவன் பெரிய கருப்டடுவன் அப்படிங்கிற ஸ்டாண்ட்ல இருக்காங்க. எப்படின்னா அண்ணாமலை இங்க இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ்ல முன்னாள் பிராந்த பிரச்சாரக், அதன் அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா சேத்திர பிரச்சாரக், இன்னைக்கு வந்து தேசிய அளவுல பொறுப்புல இருக்கக்கூடிய செந்தில். அந்த செந்திலுடைய சொந்த ஊர் என்ன அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய வந்து என்ன ஒசூர் பக்கத்துல. அந்த வந்து செந்திலினுடைய பிரதான குடும்ப பிசினஸே தங்கம் தான், கோல்டு தான். இங்க அண்ணாமலைக்கு தமிழ்நாட்டுல ஆர் எஸ் எஸ் பின்புலம் செந்தில். இவனுங்க ரெண்டு பேரு செந்திலும் அண்ணாமலையும் சேர்ந்து அடிச்ச பணம் ஒரு எட்நூறு கோடி சொல்றாங்க. எட்நூறு கோடி பெரிய அளவுல போட்டானுங்க.
எட்நூறு கோடி. ஆ.
எட்நூறு கோடிங்கிறது ஒரு சராசரியா தான் வச்சுக்குவோம். Senthil Annamalai R S S பாஜக பிளான் பண்ணி அடிச்சுட்டானுங்க, எல்லாத்துலயும் அடிச்சுட்டானுங்க. இந்த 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 பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் வந்து அரசல் புரசலா வரும்பொழுதுதான் இதுக்கு முன்னாடி அண்ணாமலையினுடைய சொந்த அக்கா புருஷனான சிவகுமாருக்கு வேண்டப்பட்ட அண்ணாமலைக்கு வேண்டப்பட்ட அண்ணாமலையார் சாம்பர் கம்பெனில மணல் கம்பெனில வந்து இன்கம் டாக்ஸ் ரைட் எல்லாம் வந்துச்சு. இதெல்லாம் எதுக்குன்னா அண்ணாமலை இருக்கக்கூடிய விஷயங்களை புடுங்கிறதுக்காகவும் அண்ணாமலையை மிரட்டி மூடிக்கிட்டுறான்னு சொல்றதுக்காகவும் தான் வந்துச்சு இதனை இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வந்துச்சு. அதை எடுத்து நோண்டி தோண்டி பார்த்தா அண்ணாமலை பல நாடுகள்ல பிசினஸ் வந்து இது இதுன்னு பல நாடுகள்ல பிசினஸ் வந்து டெவலப் பண்ண விரிவாக்கம் செஞ்சுட்டான். இதுல வந்து ஆர் எஸ் எஸ் காரணமான செந்திலுக்கும் இதுல வந்து பெரிய பங்கு. செந்தில்ங்கிறவன் சும்மா ஏப்ப சேப்ப கிடையாது. ஆர் எஸ் எஸ்ல கண்ட பிரச்சாரக்கா இருந்து ஜில்லா பிரச்சாரக்காகி விபாக் பிரச்சாரக்காகி அதற்கப்புறம் சக பிராந்த பிரச்சாரக், பிராந்த பிரச்சாரக், சேத்திர பிரச்சாரக், இன்னைக்கு தேசிய அளவுல பொறுப்புல இருக்கான். அவனும் இவனும் சேர்ந்து பயங்கரமா அடிச்சிட்டானுங்க. இதுல பி எல் சந்தோஷுக்கும் ஒரு பங்கு. இந்த விஷயம்லாம் நரேந்திர மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் இன்டெலிஜென்ட் பியூரோ வந்து இந்த விஷயத்துல ரிப்போர்ட் போட்டு கொடுத்துட்டாங்க. அண்ணாமலை நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண வந்து இது அண்ணாமலை நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண பால் டப்பி வாயம் கிடையாது, பால் குடிக்கிற பப்பா கிடையாது, உங்களையவே முழுங்கி ஏப்பம் விடுற ஒரு ஆளு, இவ்வளவு பெரிய அசைச்சு இவ்வளவு பணம் போயிருச்சுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம போன எலெக்ஷன்ல வந்து அண்ணாமலை கொடுத்த வாக்கு என்னன்னா, நான் இருபது டு இருபத்தஞ்சு சீட்டு ஜெயிப்பேன், நான் கழட்டிடுவேன், நான் வந்து ஒரு தனியா ஒரு கூட்டணி அமைச்சிட்டேன், அதிமுக தேவையில்ல அப்படின்னு அண்ணா அப்படின்னு அண்ணாமலை சொன்னதை நம்பிதான் வந்து எல்லாம் செஞ்சாங்க. கடைசியில அண்ணாமலை சொன்னதை செஞ்சு காட்டல, அந்த பிரச்சனை ஓடுச்சு. அதனால அண்ணாமலையை காப்பாத்துறதுக்காக தான் பி எல் சந்தோஷ் வந்து அண்ணாமலையை நீ படிக்க போறன்னு நீயே ஒரு இது கதையை கொடுத்துட்டு கிளம்பி போயிடுறா, இங்க இருக்காதடா, நீ இருந்தன்னா உன் மேல என்ன கோவம் அதிகமா வரும்டா, நீ ஏதாவது அங்கேயும் இங்கேயும் வாயை கொடுத்து வைப்ப, அதை சமாளிக்கிறதுக்கு எனக்கு தலைவலி ஆயிடும் அப்படின்னு சொல்லி பி எல் சந்தோஷ் சத்தம் போட்டுதான் அண்ணாமலையை படிக்க அனுப்புற அப்படிங்கிற ஒரு பேனர்ல அமுச்சு வச்சாங்க. இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்க இங்க இருக்கக்கூடிய எல்லா சேனல்லையும் ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணது இந்த விஷயத்தை நாம தான் ஓபன் பண்ணணும். நமக்கு வந்து பாஜக இருக்கக்கூடிய முக்கியமான சோர்ஸ்கள் சொன்ன விஷயம் அது. இப்ப அடுத்து அண்ணாமலையை வந்து இந்த அளவுக்கு வந்த பிறகு இனிமே அண்ணாமலையை வச்சிருக்க கூடாது. ஏன்னா இவன் வந்து ஏகப்பட்ட பணம் போயிருச்சு, இவன் வந்து ஒரு பெரிய கரப்டட் பர்சன் ஆயிட்டான். நாளைக்கு இந்த விஷயம் எப்ப வந்து ஆதாரப்பூர்வமாக வெளியே வந்தாலும் பாஜகவுக்கு வந்து நமக்கு வந்து கெட்ட பேரு, சவுத்துல நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாத இது நாளைக்கு ஒண்ணுமே செய்ய முடியாத அளவுக்கு இது போயிரும். ஏன்னா நம்ம வந்து அண்ணாமலை வந்து ஒரு வந்து ஸ்ட்ரிக்ட் போலீஸ் ஆபீசர், ஒரு வந்து கிளீன் ஹேண்டு, அப்படி இப்படி சுத்தம் கிட்டெல்லாம் வந்து பில்டப் கொடுத்து உட்கார வச்சோம். கடைசியில இவனும் ஒரு பெரிய அசுத்தம்டா, சின்றடா, பொறுக்கிடாங்கிற மாதிரி விஷயம் வெளியே வந்தா நம்ம கெட்ட பேரு. அப்ப அண்ணாமலை வந்து அப்ப அண்ணாமலையினுடைய தற்குறித்தனத்துக்கு அவன் வந்து காசு அடிக்கிறதுக்கு நாம பலிகடா ஆயிடக்கூடாது, நாம தான் என்னைக்குமே காசு அடிக்கிற இடத்துல நாம தான் இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல அண்ணாமலையை கட் பண்றதுக்கான முடிவெடுத்து கட் பண்ணி விட்டுட்டாங்க. அன்ன அன்அபிஷியலா அண்ணாமலையை வந்து கட் பண்ணியாச்சு. அண்ணாமலையை வந்து இந்த மாதிரி செய்ய போறாங்கன்னு அண்ணாமலைக்கு தெரிஞ்சதுதான் திமுக ஆயிரம் கோடி ஊழல், திமுகவை விட மாட்டேன், இழுத்து மூடுவேன், கிழிப்பேன், குதிப்பேன், இந்த மாதிரி வந்து அண்ணன் பார் கம்பி மேலே நடப்பார், அண்ணன் பார் கத்தி மேலே நடப்பார் அப்படிங்கிற மாதிரியான குரலியத்தெல்லாம் காமிச்சுக்கிட்டு இருந்தான். இது பாஜகவுல எடுபடல. தம்பிய தம்பி நீங்க மூடிக்கிட்டு பால் தப்பா வாயில வச்சு உட்காருங்க அப்படின்னு உட்கார வச்சுட்டாங்க. இப்ப இங்க நமக்கு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் வேணும்னா அதிமுக தேவைன்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமிய இது வந்து நம்ம எல்லாம் பார்த்தோம்னா இவங்க அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டு எவ்வாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது, திமுக அது திமுக கூட்டணி ஆட்சிக்கு வரக்கூடாது, அதுக்கு என்ன வேணாலும் நீ செய், நான் கூட இருக்கேன், நாம வரணும், திமுக வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து டீல் பேசதான் எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு அமித்ஷா பேசினாரு. அமித்ஷா சொன்னாரு, அவனெல்லாம் நீங்க வந்துங்க ஒரு இதா எடுத்துக்காதீங்க, அண்ணாமலையெல்லாம் ஒரு இதா எடுத்துக்காதீங்க, அண்ணாமலையோடைய சீன் இனிமே இல்லைன்னு சொல்றப்ப எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையை நானும் ஒரு பெருசாதான் எடுத்துக்கலங்க, அவன் ஒரு வந்து அவன் ஒரு வந்துங்க பால்டெப்பி வாங்கிங்க, அவனை விடுங்க, இந்த டிடிவி ஓபிஎஸ் இவங்க கதை என்னங்க அப்படின்னு இவர் கேட்கறதுக்கு அமித்ஷா இருந்துட்டு ஓபிஎஸ் டிவி டிடிவி எல்லாம் என்னைக்குமே வந்து ஒப்புக்கு சப்பானி தான், நீங்க அவங்கள பெருசா எடுத்துக்காதீங்க, நாங்க அவங்கள தள்ளி தான் வச்சிருக்கோம், அவங்க அவ்வளவுதான், நீங்க கட்சை ஸ்ட்ராங் பண்ற வழியை பாருங்க, அதிமுக சின்ன உங்களுக்கு தான், ரெட்டலை சின்ன உங்களுக்கு தான், நீங்க அதை பண்ணுங்க, நம்ம கூட கூட்டணியில இருங்க, நாம சேர்ந்து செய்வோம் அப்படிங்கிற கமிட்மெண்ட்டை அமித்ஷா எடப்பாடிக்கு கொடுத்துட்டாரு. இதுதான் விஷயம். அதன் பிறகுதான் எடப்பாடி போயிட்டு வந்துட்டு இந்த மாதிரி கூட்டணி இது இது என்ன கட்சி கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமான சில்லறத்தனமான சின்ன பிள்ளைத்தனமான ஸ்டேட்மெண்ட் பேட்டிகள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி கொடுத்ததை நம்ம பார்த்தோம். இதுதான் விஷயம். இப்ப அடுத்தது இந்த பக்கத்து இருக்கக்கூடிய செங்கோட்டையன். செங்கோட்டையனுடைய விஷயம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமா ரொம்ப காமெடியா இருக்கும். செங்கோட்டையன் முதல்ல டெல்லிக்கு போனது வந்து இந்த கட்சி விஷயமா பேசலாம் போல, அவ்வளவு அந்த அளவுக்கு செங்கோட்டையன் வந்து ஒர்த்தும் கிடையாது. செங்கோட்டையன் பின்னாடி ஒரு பெரிய வந்து பலமும் இல்லை. செங்கோட்டையன் போனது எதுக்குன்னா செங்கோட்டை செங்கோட்டையனுடைய பையனோட காலேஜ் பிரச்சனை, அதுல ஏதோ வந்து இன்கம் டாக்ஸ் இடி பிரச்சனை எல்லாம் இருக்கு. அந்த பிரச்சனையை பேசுறதுக்காக, அந்த அந்த வந்து பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக இங்க தமிழ்நாட்டுல வந்துன இவங்க இருக்காங்கல்ல, நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கும் நிதி அமைச்சகத்துக்கும் இங்க தமிழ்நாட்டுல பாஜகவுல ஜோதிடர் பிரிவினுடைய மாநில தலைவரா, அது மாநில துணைத் தலைவரா ஒருத்தர் இருக்க, அவன் பேரு வந்து எஸ் சுந்தரராமன். அவன் வந்து இங்க இருக்கக்கூடிய ஒன்றியத்தினுடைய நிதி அமைச்சகத்துக்கும் நிதி அமைச்சரான நிர்மலா சீதாராமனுக்கும் அவன் தான் புரோக்கர். எங்கன்னா நம்ம ஸ்டேட்டுக்கு இங்க உள்ள எல்லா விஷயங்களும் அந்த வந்து இது நிதி அமைச்சகத்துக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தமிழ்நாட்டுல இருந்து முடிச்சு கொடுக்கறது அவன் தான். அவன் ஒரு புரோக்கர். அந்த அம்மாவுக்கு புரோக்கர் யாரு?
நிர்மலா சீதாராமன் என்கிற மாமிக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய எஸ் சுந்தரராமன் புரோக்கர், இவன் பாஜகவுல ஜோதிடர் பிரிவுல வந்து மாநில துணைத் தலைவரா இருக்கான். இவன் தான் அந்த மீட்டிங்கை செட் பண்றான் செங்கோட்டையனுக்கு. எதுக்கு? பையனை காப்பாத்துறதுக்கு, பையனுடைய காலேஜ் பிரச்சனை முடிக்கிறதுக்காக தான் செங்கோட்டையன் இங்க இருந்து அங்க போறாப்புல. இந்த சுந்தரராமனுக்கு இதுதான் வேலை. கட்சியில இருந்துகிட்டு இந்த வந்து இடி கேச முடிச்சு தரேன், ஐடி கேச முடிச்சு தரேன் சைலண்டா ஏதோ அவன் லெவலுக்கு ஒரு அஞ்சை பத்தை பாத்துக்கிட்டு இருக்கான். பல கோடி ரூபாய் பணம் போட்டான். இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இப்ப செங்கோட்டையன் அங்க வந்து போய் உட்கார்ந்த பிறகு வந்த டாக்கும் சர்ச்சையும் ரொம்ப பெருசாயிருச்சு. அதை செங்கோட்டையனையே எதிர்பார்க்கல. என்னடா நம்மளே ஒரு லீடர் ரேஞ்சுக்கு பேசுறாங்க, நம்மளே ஒரு வந்து பெரிய பிம்பமா உருவாக்குறாங்க, ஊடக வெளிச்சம் வந்துருச்சுங்கிறத செங்கோட்டையனும் ரசிக்கிறார். செங்கோட்டையன் வந்து நிர்மலா சீதாராமனை சந்திச்சதுல இன்னொருத்தருக்கு முக்கிய பங்கு இருக்கு. அந்த பங்கு யாருன்னா இங்க இருக்கக்கூடிய தமிழக ஆளுநரான ஆர் என் ரவி, அவருக்கும் ஒரு முக்கிய பங்கு இருக்கு. இப்ப செங்கோட்டையன் போய் அந்த அம்மாவை சந்திக்கிறாங்க. பாஜக அதிமுக செங்கோட்டையன் எதிர்பார்க்காத ஒரு விஷயம், ஒரு பிம்பம், ஒரு ஊடக வெளிச்சம் வந்து இன்னும் சொல்ல போனா ஒரு வந்து டாக் இப்படி வந்து வெளியே சுத்த ஆரம்பிச்சிருச்சு. சுத்த ஆரம்பிச்சதும் செங்கோட்டையனுக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. ஓஹோ, நம்மளும் வந்து ஓரளவுக்கு வந்து நல்ல பீஸ் தான் போல, ஒர்த்து பீஸ் தான் போல, அப்ப நம்மளும் கொஞ்சம் லைட்டா போட்டு பார்ப்போம்னு தான் செங்கோட்டையன் அங்கேயே போறார், செங்கோட்டையன் இங்கேயே போறார், செங்கோட்டையன் வந்து கக்கூஸ் போறார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து செங்கோட்டையனை வந்து ரசிக்க ஆரம்பிச்சிட்டார். இது ஒரு பக்கம். பாஜகவுக்கு என்ன அப்படின்னா, எடப்பாடிக்கு கொஞ்சம் லைட்டா வந்து டென்ஷனையும் பதட்டத்தையும் கொடுக்கணும். அப்ப இந்த விஷயத்த இது வந்து இப்ப இந்த விஷயங்கள் பேச பொருளான ஆயிட்டு போகுது. அப்ப செங்கோட்டையனுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த பார்த்து பண்ணி கொடுங்கிற மாதிரியும் பாஜகவும் ஒரு ஸ்டாண்ட்ல இருக்கு. இதெல்லாம் ஒரு கேம், அதாவது பிளான் பண்ணி ஸ்டார்ட் செய்யாத ஒரு கேமு. அது தானா அந்த டாக் வந்ததுனால இந்த கேமை பாஜகவும் பிளே பண்ணுது, செங்கோட்டையனும் பிளே பண்றாரு. செங்கோட்டையனுக்கு ஒரு ஆசை வந்துருச்சு, அப்ப நாம வந்து அதிமுகவை கேப்சர் பண்ணலாமாங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு. ஆனா அந்த எண்ணம் நடக்குமானா நடக்காது. இன்னைக்கு நீங்க பாத்திருப்பீங்க, சட்டமன்றத்துல எம்எல்ஏக்களே அதிமுக எம்எல்ஏக்களே வந்து என்ன கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. செங்கோட்டையன் கூட பக்கத்துல உட்காரல, செங்கோட்டையனே நீயோ நீ அவ்வளவுதான்யா அப்படிங்கிற மாதிரி தள்ளி உட்கார வச்சிருக்காங்க. அதிமுகவில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு தான் பாஜகவினுடைய முழு சப்போர்ட்டும் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
இப்போ அண்ணாமலைய பாஜக வந்துட்டு இந்த ஐபி டிபார்ட்மெண்ட் கண்காணிச்சுக்கிட்டு இருந்திருக்குதா? அப்ப முதல்ல இருந்தே கண்காணிச்சுட்டு தான் இருந்திருக்குதா?
முதல்ல பெருசா கண்காணிக்கலன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் விஷயங்கள் வெளியே வர வெளியே வர இப்பதான் ஒரு வந்து சமீப நாட்களாக ஒரு வந்து சில மாதங்களாக கண்காணிச்சுதான் டீட்டெயில்டான டீப் ரிப்போர்ட் அமைச்சிருக்காங்க. டீப்பா ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் அமைச்சிருக்காங்க. அண்ணாமலை ஒரு பெரிய கருப்டட் பர்சன், அவன் சும்மா அந்த தாடி மீசெல்லாம் வலிச்சுக்கிட்டு அண்ணா சொல்லுங்கண்ணான்னு பவ்யமா பேசுறதுனால அவனை வந்துங்க இது இது அவனை சாதாரணமா நினைச்சிடாதீங்க, பய பயங்கர கில்லாடி, விட்டா பாஜகவே சாப்பிட்டுருவான் அப்படிங்கிற மாதிரியான அப்படிங்கிற மாதிரியான ரிப்போர்ட் போனதுக்கு அப்புறம் தான் அமித்ஷாவும் நரேந்திர மோடி உஷாராயிட்டாங்க. ஏன்டா நாங்க தான் மத்தவங்களுக்கு பட்டம் போடுவோம், நீ என்னடா எங்களுக்கே பட்டம் போடுற அப்படிங்கிற ஸ்டாண்ட்ல தான் அண்ணாமலையை வந்து ஒதுக்கி வச்சிட்டாங்க.
வந்து எந்த ஒரு பிரஸ் மீட் பார்த்தாலும் டக்குன்னு எடுத்துன்னா அண்ணா எப்படிங்கண்ணா, அண்ணா வணக்கங்கண்ணா அப்படிம்பாரு. பயங்கரமா அப்படி கூனி குறுகி மக்களை சந்திக்கும் போதெல்லாம் பயங்கரமா அந்த ஆஹ் சத்யராஜ் நினப்பு தான் ஒரு ஒரு படத்துல பார்த்த மாதிரி பயங்கரமா பண்ணுவாரு.
ஐயோ
அப்ப இருந்தே பல பேர்த்துக்கு டவுட் தான், இவரு எல்லாம் பம்பறத பார்த்தாக்கா
அந்த இந்த படம் பாத்திருக்கீங்களாண்ணே? அந்த இந்த படம் பாத்திருக்கீங்களாண்ணே? கவுண்டமணி ஒரு படத்துல ஏ இங்கே புஷ், ஏ இங்கே புஷ், ஏ அப்படியே புஷ் அப்படிம்பால, அந்த மாதிரிதான் அந்த மாதிரிதான் அண்ணாமலை. அண்ணா ஆமாங்கண்ணா, அண்ணா இப்படிங்கண்ணா, அண்ணா அப்படிங்கண்ணா அப்படிதான் விட்டுருந்தா. நீங்க சொன்ன வந்து அமைதிப்படை படத்துல எப்படி சத்யராஜ் அந்த சேர்ல படிப்படியா உட்காந்து கால் மேல கால் போட்டு இவரு மணிவண்ணனை பார்த்து ஏன் மணி என்ன உடனே அவன் கேட்பான், என்னங்க பேர் சொல், ஓ உன் பேர் மணி தானே, உன் பேர் மணி தானே அப்படிங்கிற மாதிரி. நாளைக்கு அண்ணாமலை விட்டுருந்தா ஐயோ மோடி உட்காரி அந்த பக்கத்து, என்னடா என் பேரை சொல்ற, உன் பேரு நரேந்திர மோடி தானே, நரேந்திர மோடி நரேந்திர மோடி தானே கூப்பிட முடியும், உட்காரி அங்கிட்டு அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு அண்ணாமலை வந்திருப்பானா. அண்ணாமலை வந்து வெரி டேஞ்சரஸ் மேன். அவருக்கு வந்து சைக்காலஜிக்கலா பிரச்சனை இருக்குன்னு நம்ம வந்து பல பல இதுல சொல்லியிருக்கோம். அண்ணாமலை வந்து விஆர் கிளாஸ போட்டு டெய்லி மூணு மணி நேரம் கேம் விளையாடுவாப்புல. அவருக்கு எல்லாமே அது அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் குடும்பம், அரசியல், பிசினஸ் எல்லாமே கேம் தான். நாம ஜெயிக்கணும், ஏதாவது ஒண்ணு செய்யணும், அந்த இடத்த பரபரப்பா வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் அண்ணாமலை இருந்தாரு இன்னைக்கு. அதனாலதான் அண்ணாமலை வந்து நீ வந்து நான் என்ன சொல்றேன், ஒரு கட்சியில இருந்துகிட்டு மத்தவனை ஏமாத்திருங்கிறது விட விட நீ சொந்த கட்சிக்காரனை ஏமாத்திருக்க, கட்சியவே ஏமாத்திருக்க. அதனாலதான் இவ்வளவு சீக்கிரமா ஒரு பெரிய சருக்கத்தை, ஒரு பெரிய இறக்கத்தை நீ வந்து சந்திக்கிறேன்னு நான் சொல்ல வரேன்.
எத்தனாயிரம் கோடி ஒரு ரெண்டு பேரே பிளான் பண்ணி கொள்ளையடிச்சிருக்கிறதா குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. இது வந்துட்டு கொள்ளையடிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஐபி டிபார்ட்மெண்ட்லாம் போய் இந்த கட்சியோட தலைமையிட்ட சொல்லலையா?
கண்டிருக்க மாட்டாங்கன்னா நம்ம கட்சியோட மாநில தலைவர் ஏன் இது பண்ணிக்கணும், கட்சிக்கு வேண்டப்பட்டவரு, அதனால பாத்துக்கலாம். அண்ணாமலையை பாஜக நம்புனுச்சுன்னு எல்லாருமே நம்புனாங்க, எப்ப இவன் ஓரளவுக்கு சரியா இருப்பாமா நம்புனாங்க. இவன் இவ்வளவு பெரிய மலமொழியா இருப்பான்னு யாருமே நினைச்சு பார்க்கல. நான் கேட்கிறேன், ஐபிஎஸ் முடிச்சிருந்தா நல்லவன் யோக்கியன்னு சொல்றதே ஒரு தப்பான மனநிலை. இன்னைக்கு நேர்ல வாங்க, நிறைய ஐபிஎஸ் உடைய மூஞ்ச நான் கிழிச்சு காட்டுறேன். எவன் எங்க பணம் வாங்குறான், லாட்டரியில எவ்வளவு வாங்குறான், கஞ்சால எவ்வளவு வாங்குறான், இதுக்கு எவ்வளவு வாங்குறான், அதுக்கு எவ்வளவு வாங்குறான் அப்படிங்கிற விஷயத்த நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு குவாரியில எவ்வளவு பணம் வாங்குறான், பங்க்ல எவ்வளவு பணம் வாங்குறான் நான் காட்டுறேங்க. நான் காட்டுறேன் லைவா நீங்க வரீங்களானே, நான் நீங்க நீங்க ஒரு நாள் பிக்ஸ் பண்ணுங்க, நீங்க ரிஸ்க் எடுத்து வாங்க, என்ன வேணாலும் நடக்கலாம். நான் சொல்ற இடங்களுக்கு போங்க. நீங்க அங்க வந்து சில பேர்ட்ட பேச்சு கொடுங்க, அவங்க பேசுறதை மட்டும் வந்து ரெக்கார்ட் பண்ணி போடுங்க. பெரிய இன்னும் சொல்ல போனா பெரிய பூகம்பமே வெடிக்கும். ஒவ்வொரு ஐ ஆனா அதுக்கு எல்லா காவல்துறை அதிகாரியும் நான் தப்பா சொல்லல, நல்லவங்க ஒரு பத்து பேர் இருக்காங்க, ஆனா தொண்ணூறு பேரு அப்படிதான் இருக்காங்க, கருப்டடா தான் இருக்காங்கண்ணே. ஒரு corrupted I P S officer per month எத்தனை லாக்ஸ் தெரியுமா சம்பாதிக்கிறாரு? ஒரு corrupted D I G, I G, A D G P, D G P இப்படி இருக்கக்கூடிய பல ஆட்கள் எவ்வளவு தெரியுமா சம்பாதிக்கிறாங்க அதிகாரி. அதனால அவர் சரியா இருப்பாரு. இப்ப இருக்கிற ஐபிஎஸ் அதிகாரியே பல பேர் சரியா இல்லையா, இதுல எங்க முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி நொட்ட போறாரு அப்படின்னு நான் சொல்லுவேன்.
சசிகாந்த் செந்தில்.
ஆமாண்ணா நீங்க ஆமாண்ணா நீங்க சொல்றது வந்து சசிகாந்த் சசிகாந்த் செந்தில் அண்ணாமலையும் க்ளோஸ். எங்க இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். ஆஹ் சசிகாந்த் செந்தில் வந்து காங்கிரஸ்ல இருப்பாராம், காங்கிரஸ் திமுகவும் கூட்டணியா, சவுக்கு சங்கர் திமுகவுக்கு வந்து கழுவி கழுவி ஊத்துவாரா, சசிகாந்த் செந்தில் சவுக்கு சங்கருக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணுவாராம். எங்க இல்லைன்னு சொல்லுங்க பாக்கலாம். சவுக்கு சங்கருடைய தங்கச்சி புருஷங்கிறத தாண்டி சவுக்கு சங்கரும் சசிகாந்த் செந்திலும் ரொம்ப க்ளோஸ். சசிகாந்த் செந்திலுக்காக சவுக்கு சங்கர் என்னென்ன செஞ்சாப்ல, இதே சவுக்கு சங்கருக்காக சசிகாந்த் செந்தில் என்னென்ன செஞ்சாப்லன்னு ஊருக்கே தெரியும். ஆனா அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு திமுக கூட்டணியில சீட்டை கொடுத்து ஜெயிக்க வச்சு, அப்பா சாமி, இந்த சசிகாந்த் செந்திலுக்காகவே அண்ணாமலை வந்து டம்மி வேட்பாளரை போட்டான். அந்த இடத்துல டம்மி வேட்பாளரை போட்டான். சம்பந்தமே அந்த ஊருக்கு அந்த தொகுதிக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு ஆளை கொண்டு வந்து வேட்பாளரை அறிவிச்சு அண்ணாமலை. இப்படி எல்லாம் இருக்குண்ணே, இப்படி எல்லாம் இருக்கு. அதுக்காக ஐஏஎஸ் ஐபிஎஸ் மட்டும் கிடையாது, டிஆர்ஓ, ஆர்டிஓ, தாசில்தார், விஏஓ, தோட்டி, இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா வந்து எஸ்பி, இதுன்னு எஸ்பி கேட்டகரியில மட்டும் கிடையாது, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய வந்து ஏடி, இதுன்னு அதுக்கு அதற்கு கீழே இருக்கக்கூடிய A D S P, A C, D C, D S P, inspector, S I, constable, ஏட்டு, அவங்கவுங்க வேலையில அவங்கவுங்க திறமைக்கு ஏத்த மாதிரி அவங்கவுங்க பொசிஷனுக்கு ஏத்த மாதிரி பாத்துக்கிறாங்க. இல்லைன்னு சொல்ல முடியுமா? மறுக்க முடியுமா? நேரடியா நான் காட்டுறேன் களத்துல.
இந்த பாஜகல அண்ணாமலை போயிட்டாரு, மாநில தலைவரா இப்ப அவர் இல்ல. அப்படி
ஒரு பெண், ஆனா அவங்க வந்து நியூ ஃபேஸ், புதுமுகம். இப்ப உடனே போட மாட்டாங்க, மூணு நாலு மாசம் கழிச்சு தான் போடுவாங்க. கண்டிப்பா பாஜகவுக்கு ஒரு புதிய மாநில தலைவர் தான். அவங்க ஒரு பெண், அவங்க ஒரு புதுமுகம்.
நயினார் நயினார் நாகேந்திரன் வந்துட்டு முந்திக்கிட்டு இருக்கிறாரு.
இல்லண்ணே இல்ல இல்லண்ணே ஆக்சுவலா நயினார் நாகேந்திரனை ஆக்சுவலா நயினார் நாகேந்திரனை போடணுங்கிறது தான் அமித்ஷாவுடைய விருப்பம். இப்ப எல்லாம் முன்பு இப்ப எல்லாம் முன்பு அப்பெல்லாம் நயினார் நாகேந்திரன் வந்து வேணாம்னு சொல்லிட்டாரு. அண்ணாமலை மேல உள்ள கோவத்துல காண்ல. ஏன்னா அவருக்கு வந்து எலெக்ஷனுக்காக வச்சிருந்த பணத்தை போட்டு கொடுத்து மாட்டை வச்சு அவரை வந்து எலெக்ஷன்ல ஜெயிக்க விடாம பண்ணி பல வேலைகள் அண்ணாமலை பண்ணிட்டாப்ல. நயினாருடைய நோக்கம் வந்து மாநில தலைவர் ஆகிறது கிடையாதுன்னா ஒரு எம்பி ஆகி ஒரு மத்திய இணையமைச்சர் ஆயிடணும். அந்த வந்து கேபினெட், அதாவது அந்த வந்து கேபினெட் கேடர்ல போகணுங்கிற ஒரு நோக்கம் தான். இன்னொன்னு பாஜக இப்ப மாநில தலைவர் ஐயா அதெல்லாம் எதுக்குடா, அடுத்தது நாம வந்து திமுக போனா கூட நாம வந்து அடுத்ததுல எம்எல்ஏ ஆயிட்டோம்னா மந்திரி ஆயிடலாங்கிற ஒரு கனவும் நயினாருக்கு உண்டு. திமுக இருக்கக்கூடியவங்க இங்க இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனுக்கு ரொம்ப க்ளோஸா இருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட அமித்ஷா தான் நயினார் இனிமே வேணாம் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு அமித்ஷா வந்துட்டாரு. அதனால நயினார் நாகேந்திரன் கிடையாதுங்க.
ஓகே, இப்ப எனக்கு டவுட் என்னன்னா, அண்ணாமலை இத்தனை வருஷமா எங்க மாநில தலைவரா பயிற்சி பல மக்களை வந்துட்டு ஹீரோயிசமா காட்டி நிறைய தொண்டர்களை அவருக்கு பின்னாடி ஒரு ஃபேன்ஸ் ஆர்மியே ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருந்திருக்குது இருக்குது. இப்ப திடீர்னு ஒரு பெண் வந்துட்டு மாநில தலைவரா வந்திருக்காங்க அப்படின்னா புதுமுகம்னு சொல்றீங்க. இப்ப இத்தனை ஆண்டு வருஷமா கள வேலைங்கிற பேர்ல நிறைய என்னமோ நடிச்சிட்டு இருந்திருக்காரு அண்ணாமலை. இப்ப இந்த பெண் மாநில தலைவரா வந்திருக்காங்க அப்படின்னா எப்படி அந்த அண்ணாமலைக்கு ஈக்குவலா ஒரு ஹீரோயிசமா ஒரு நல்ல களத்துல இறங்கி கட்சி எப்படி அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போவாங்களா, இல்ல அண்ணாமலைய வேணும் அப்படின்ட்டு இங்க ஒரு சில பேர் உள்கட்சி பூசல் வேலை செய்வாங்களா? தொண்டர்களா ஹீரோயிசமா நிறைய பேர் வந்து அவர் வந்துட்டு ரோல் மாடலா இருந்திருக்காங்கல்ல, வயசு பசங்க ஸ்டூடெண்ட் நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல, ஒரு சில ஆர்வ கோளாறு இருக்காங்க. என்ன இது எப்படி கொண்டு போகும்னு நினைக்கிறீங்க?
முதல்ல அண்ணாமலைக்கு இந்த வந்து ஃபேன்ஸ் பேஜ் எல்லாம் உருவாக்குனது வந்து பசங்களோ பொதுமக்களோ கட்சிக்காரனோ கிடையாது. அண்ணாமலை வச்சிருக்கக்கூடிய ஐடி விங்ல அண்ணாமலை தம்பிகள், தீரன் சின்னமலை அண்ணாமலையின் வந்து அது அண்ணாமலையின் போர்ப்படை தம்பிகள், Annamalai fans, Annamalai army, Annamalai I P S fans, Annamalai brothers, இப்படிலாம் அண்ணாமலையாவே ஒரு தனி ஐடி விங்க வச்சு உருவாக்குன பக்கங்கள் பேஜிகள் தான். இவ்வளவு ஏன்னா வந்து அண்ணாமலையா காசு கொடுத்து செலவு பண்ணி தன்னுடைய வந்து தனக்கு கீழே ஒரு வந்து ஐடி விங்க வச்சு உருவாக்கப்பட்டதுதான் அந்த பேஜஸ்லாம்.
போலாம் தோழர்.
அடுத்தது வந்து அண்ணாமலை போயிட்டாக்க கூட போவாங்கன்னா பெருசாலாம் போக மாட்டாங்கன்னு. இது ஒரு இன்னொன்னு சொல்லட்டுமா, அண்ணாமலை கூடவே ஒருத்தன் வந்து சுத்திக்கிட்டு இருந்தான். அவன் பேர் என்னன்னா கரு நாகராஜன். அவனுக்கு வந்து கட்சிக்காரங்க வச்ச பேர் என்னன்னா அவனுக்கு வந்து கட்சிக்காரங்க வச்ச பேர் என்னன்னா கருகலைப்பு நாகராஜன். ஏன்னா அதிக முறை வந்து கருக்கலைப்புல ஈடுபட்டதுனால தலைவனுக்கு பேர் கருக்கலைப்பு நாகராஜன். அண்ணாமலைக்காக கூடவே இருப்பான், அண்ணாமலைக்காக ஊன்னு அழுவான், ஒப்பாரி வைப்பான். அவனே அப்பா அண்ணாமலை காலி ஆகுறான், அடுத்த மாநிலத்துல நம்ம வந்துடணும் அப்படின்னு டெல்லியில ஒரு துண்டை போட்டான். கருநாகராஜன் மட்டும் இல்ல, இனோஜி பி செல்வம், அமர் பிரசாத் ரெட்டி, ஏஎன்எஸ் இப்படி வந்து கட்சியில உள்ள அண்ணாமலை கூட இருந்த ஒரு வந்து ரெண்டு மூணு பேரு டெல்லியில துண்டையே போட்டானுங்க. அடுத்த மாநில தலைவரா நம்மளை கொஞ்சம் பாருங்க, நானும் கொஞ்சம் நல்லா பண்ணுவாங்க அப்படிங்கிற ஸ்டாண்டுக்கு வந்துட்டானுங்க. பெருசா அண்ணாமலையால ஒண்ணும் செய்ய முடியாதுங்க. அடுத்தது பாஜகவே, அடுத்தது ஆர் எஸ் எஸ் வந்து ஒரு ஒரு வந்து என்ன தனிநபர் புராணத்தை விரும்பாது. அவங்க சித்தாந்தம் கொள்கையை மட்டும்தான், அவங்க சித்தாந்தம் கொள்கையை மட்டும்தான் பிரதானமா முன்னிலைப்படுத்தணும்னு சொல்லிட்டுன்னா இது அவங்க வந்து சித்தாந்தம் கொள்கையை மட்டும்தான் பிரதானமா முன்னிலைப்படுத்தணும்னு சொல்லி நினைப்பாங்க, விரும்புவாங்க. ஒரு தனி மனுஷனுக்கு பின்னாடி போ போ அதாவது ஒரு தனி மனுஷனுக்கு பின்னாடி வந்து போகணும், அவங்களுக்கு துதிப்பானுங்கிறதே தப்புன்னு நினைப்பாங்க. இது வந்து ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம். அதனாலதான் ஆர் எஸ் எஸ் வந்து இவ்வளவு வந்து டெடிகேஷனா இப்படி ஒரு விஷயத்தை உருவாக்கி வச்சிருக்கு. அண்ணாமலை இல்லாட்டினாலும் தமிழ்நாட்டுல ஆர் எஸ் எஸ் ஒண்ணு இருக்குன்னா அதற்குன்னு ஒரு பலம் இருக்கு, தொண்டர்கள் இருக்காங்க. அவங்க வந்து பாஜகவினுடைய, அதாவது அவங்க வந்து பாஜகவை எப்படி பலப்படுத்தணுங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க வந்து கட்டமைச்சு வந்து கரெக்டா கொண்டு போவாங்க. அடுத்ததுன்னா புதுமுகம்னா அண்ணாமலையே வந்து ஒரு காலத்துல அந்த கட்சிக்கு வந்து புதுமுகம் தான் வந்தாரு, உடனே மாநில துணைத் தலைவர், அடுத்து மாநில தலைவர். சோ பாஜக தேவைங்கிறப்ப வச்சுக்கும், தேவையில்லாதங்கிறப்ப தூக்கி எறிஞ்சிரும். அண்ணாமலை இதுக்கு அப்புறம் வந்து வாழை சுருட்டிக்கிட்டு அடக்கிட்டு இருந்தா அண்ணாமலை சேஃப், இல்லைன்னா அண்ணாமலையவும் பாஜக சுத்தல்ல விட்டு போட்டு பார்க்கும். இதுதான் அண்ணாமலைக்குரிய ஸ்டாண்டுங்க.
கேட்ட கேள்விக்கு பொறுமையா பதிலளித்த தோழர் நன்றி உங்களுக்கு.
அண்ணா ரொம்ப நன்றி. Thank you thank you thank you thank you.